Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் லக்ஷ்மி மில்ஸில் இருக்கக்கூடிய லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் தான் இருக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50% வரைக்குமே க்ராசரிஸ் எல்லாத்துக்குமே ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ முந்திரி, பிஸ்தா, பாதாம் எல்லாத்துக்குமே ஆஃபர். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நெய்யெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30% ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி ஆயில் ஐட்டம்ஸு, கோதுமை மாவுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபருக்கு மந்த் எண்ட் ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் க்ராசரிஸு, இந்த மாதிரி பிஸ்கெட்டு, நூடுல்ஸு, இந்த மாதிரி எந்த ஐட்டம் வாங்கினாலுமே உங்களுக்கு எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா க்ராசரிஸ் வந்து வாங்கணும், ஃப்ரூட்ஸ் வாங்கணும், நான்வெஜ் மீட் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம லூலு ஹைப்பர் மார்க்கெட்டை விசிட் பண்ணலாங்க. எல்லாத்துக்குமே இப்போ ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுலேயும் ஒரு சில ஐட்டத்துக்கு நீங்கள் வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பன்னீர், உங்களுக்கு சீஸ், இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் வந்து buy one get one offer கொடுத்துட்ருக்காங்க. கீ எல்லாம் மில்கி மிஸ்டோடது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 839 ருபீஸோடது 580 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதை விட சூப்பரான ஆஃபர் வந்து நம்ம பார்க்கவே முடியாது. மக்களும் பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக அவங்களோட மந்த்லி க்ராசரிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம லூலூவில் வந்து உங்களுக்கு ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள். ஸோ நீங்கள் ஸ்நாக்ஸ், ஃபுட்டு எல்லாமே வந்து அவைலபிள். ஸோ இந்த மாதிரியான ஐட்டத்தும் வந்து வாங்கிட்டு போகலாங்க நீங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான அல்வாலாம் பார்த்திங்கன்னா பை ஒன் கெட் ஒனில் பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அல்வாலேயும் வந்து இந்த மாதிரி எல்லா கலர்லேயும் வரக்கூடிய அல்வாவும் இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் கலரில் வரக்கூடிய அல்வாவும் இருக்குது. ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் பார்த்திங்கன்னா நிறைய அவைலபிள். அதுலேயும் பை ஒன் கெட் ஒன்லேயும் பார்த்திங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸு, உங்களுக்கு குனாஃபா எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாத ஸ்வீட்ஸ் ஆகட்டும், இல்லை க்ராசரிஸ் ஆகட்டும், எல்லாமே நீங்கள் ஆஃபர் ரேட்டில் வாங்கலாம். ஸோ இதெல்லாமே எங்கேருந்து பார்க்குறீங்கன்னா நம்ம லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் தான். ஸோ இங்கே கிடைக்காத ஐட்டமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு எல்லா ஐட்டமுமே பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக நல்ல டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ நீங்கள் இந்தியாவில் மட்டும் இல்லை, ஃபாரின் கண்ட்ரியில் கிடைக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் கூட நம்ம லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஸோ நீங்கள் இதுக்காக ஃபாரினோ எங்கேயுமே போக வேண்டாம். ஃபாரின் சாக்லேட்டே வாங்கணுன்னா கூட நீங்கள் நம்ம லூலு ஹைப்பர் மார்க்கெட் வந்தால் போதும், எல்லா வகையான சாக்லேட்டும் நீங்கள் பை பண்ணிக்க முடியும். இந்த மாதிரியான ஜூஸ் ஐட்டத்தும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்போதைக்கப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சாலட் ஐட்டமும் பார்த்திங்கன்னா அவைலபிள். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச சாலட்டை நீங்கள் வந்து பாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் ஃபில் பண்ணி அது எவ்வளோ கிராம்ஸ் வருதோ, எவ்வளோ வெயிட் வருதோ அதுக்கு உண்டான சார்ஜஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவாக நீங்கள் வந்து நீங்களே போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சால்ட்டில், வினிகரில் ஊற வச்ச ஃப்ரூட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையானது அளவு வந்து நீங்கள் போட்டு எடுத்துகிட்டு போய் பில் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நம்ம லூலு ஹைப்பர் மார்க்கெட்டை விசிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே வந்து அவைலபிள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னீர், கட்டிங் பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ இதெல்லாம் ஃப்ரெஷ் பன்னீருங்க. ஸோ குயிக்காக நீங்கள் டெய்லியுமே வந்து வரீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஃப்ரெஷ் பன்னீர்லாம் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க பாக்ஸ் போட்டு. சீஸு, உங்களுக்கு வந்து மசாலா சீஸு, அந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே அவைலபிள். ஸோ நீங்கள் வந்து க்ராசரிஸ் மட்டும் இல்லை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் வாங்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் நம்ம லூலு ஹைப்பர் மார்க்கெட்டை விசிட் பண்ணலாங்க. இது எல்லாமே சீஸ் ஐட்டம்ஸ் தான் உங்களுக்கு பாருங்கள், ஃபுல்லாகவே சீஸ் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊறுகாய், பிக்கிள் ஐட்டம்ஸ். ஸோ எல்லா டைப் ஆஃப் பிக்கிள்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஸ்வீட் ஐட்டம்ஸு. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், நம்ம சீ ஃபுட் ஐட்டத்துக்கு வந்துட்டோம். சீ ஃபுட் ஐட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசால் போட்ட ஐட்டமும் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் வாங்கிட்டு போய் அப்படியே வந்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லை எனக்கு க்ளீன் பண்ண வேண்டாம் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணாமையும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணாமையும் வாங்கிக்கலாங்க. ஸோ எல்லா டைப் ஆஃப் ஃபிஷ் ஐட்டமும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லாமே வாங்கலாம். நண்டுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் நண்டு, ப்ளூ நண்டுன்னு சொல்லிட்டு எல்லா டைப் ஆஃப் நண்டும் அவைலபிள். ஸோ ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சுங்க. டெய்லி வரக்கூடிய ஃபிஷ் தான். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஐட்டம்லாம் வந்து உங்களுக்கு ரெகுலராகவே வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் எங்கேயுமே அந்த அந்த ஏதோ ஒரு ஃபிஷ் வாங்குறீங்க கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம லூலு ஹைப்பர் மார்க்கெட் வந்துடுங்க. எல்லா டைப் ஆஃப் சீ ஃபுட்டும் கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஈரல், உங்களுக்கு வந்து சிக்கன் லெக் பீஸு, சிக்கன் இது செஸ்ட் பீஸு, இந்த மாதிரி தனித்தனியாக கேட்குறவங்களுக்கும் இருக்குது. அதுலேயே எனக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை இந்த மாதிரி இருக்கிற ஐட்டத்துக்கெலாம் வந்து எனக்கு நான் அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு பேச்சுலர்ஸு எல்லாருமே இருப்பீங்க. ஸோ இது இந்த மாதிரியான பேக்கெட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. சில்லி சிக்கன் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு போய் ஃப்ரை பண்ணுற மாதிரி எல்லா மசாலா மிக்ஸ் பண்ணியும் வச்சுருக்காங்க. ஸோ நார்மலாக நீங்கள் வாங்கிட்டு போயும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே அவைலபிள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ரைஸ் ஐட்டம்ஸும் பார்த்திங்கன்னா அவைலபிள். ஐஸ்கிரீம்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு buy one get one offer போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் அவைலபிள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ஐட்டம்ஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து ஃபிங்கர் சிப்ஸு, சீஸ் பால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ இதெல்லாமே ஆஃபரில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சமோசா ஷீட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிள். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நம்ம லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மாதிரி ஷீட் வாங்கிட்டு போய் நீங்கள் வந்து ஸ்டஃபிங் பண்ணி சமோசா பண்ணிக்கலாம். சூப்பரான ஷீட்டு. ஸோ இது வந்து நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து ஆஃபரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு மில்கி மிஸ்டோட பன்னீர், மில்கி மிஸ்டோட நெய், மில்கி மிஸ்டோட கேர்டு, இது எல்லாமே ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஸோ விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.